நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கல்யாண வீட்டிலேயே ஒரு மாப்பிள்ளை ஏற்றிட்டு போகிற வண்டியாக என்ன இருந்தாலும் இதை தான் சூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேரோட கனவு கார், நிறைய பேர் வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய கார் இருக்குது. பக்கா ஓன் போர்டு கண்டிஷன்ல தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் E8 top end model. ஃபேமிலிக்கான ஒரு காரா இதை வந்து எல்லாருமே விரும்புகிற காரணம் என்ன?
மெயின்டெனன்ஸ் ரொம்ப வராது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் நிறைய பேரோட கனவு கார், நிறைய பேர் வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய கார், ஒரு ஃபேமிலி கார் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்ல டிராவல்ஸ் யூஸ் பண்றதுக்கு ஒரு சூப்பரான வண்டி. ஆனா இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்கிறது பக்கா ஓன் போர்டு கண்டிஷன்ல தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் E8 top end model, alloy wheel, ABS, ஏர்பேக்கோட. இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் தெரியும்னா நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லொகேஷன் நம்ம ரவீனாவை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். நம்ம இன்னைக்கு ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் தான் வந்து வந்திருக்கோம். அவங்க எடுத்துட்டு வந்தா மேக்ஸிமம் வண்டியில ஹைலைட்ஸ் இருக்கும். இன்னைக்கு இந்த ரேட்டை ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுக்க போறேன் எங்காப்ல. அதுதான் இன்னைக்கு வீடியோலேயே வந்து ஹைலைட்டு. ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு நீங்க மார்க்கெட்ல எங்க வேணா பாருங்க, பார்த்துட்டு நீங்க டேரக்டா இந்த வண்டியை கண்டிப்பா குயிக்கா சொல்றேன், குயிக்கா போயிடும், விட்டுறாதீங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் அண்ணா சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். 2009 மாடல், எஃப்சி வந்து 2029 வரை எஃப்சி கரண்டாக இருக்குது.
2009. இது எதுக்கு நான் ஃபேமிலிக்கான ஒரு காரா இதை வந்து எல்லாருமே விரும்புற காரணம் என்ன?
மெயின்டெனன்ஸ் ரொம்ப வராது.
வராது.
ஆமாம், சைலோ உங்களுக்கு ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே, ஸ்பேஸ் நல்லா இருக்கும்.
9 பேர் தாராளமாக போகலாம்.
டயர் பாயிண்ட்லாம்
டயர் பாயிண்ட்லாம் 80%க்கு அபோவ் இருக்குது.
பாருங்க, தாராளமாக 80% இருக்கும்.
ஆமாம், கோல்டன் கலரில் இருக்க வண்டி.
இப்போ இன்னைக்கு மற்ற இடத்துல கண்டிப்பாக இன்னைக்கு வண்டி இருந்ததுன்னா குரோம் ஓட்டியிருப்பாங்க.
ஆமாம்,
இந்த குரோம் இந்த இதில் ஈகிள்னு வர்றது, இந்த மாதிரி ஒரு சில டெக்கரேஷன்லாம் பண்ணி ரேட் எப்படியும் மேலே போயிடும்.
கண்டிப்பாக கம்மியாக தான் கொடுக்க போகிறோம், கம்மியாக தான் சொல்ல போகிறோம்.
இப்போ இன்னைக்கு கம்மியாக தானே கொடுக்க போகிறோம், அதனால தான் நான் ஓகே. அது E8 top model.
Top model வண்டி.
ரிவர்ஸில் உங்களுக்கு பேக் சைடில் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு rear defogger, back wiper, door சைட்லாம் அப்படி ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் எல்லா வீட்டுக்கும் ஒரு கல்யாண வீட்டிலேயே ஒரு மாப்பிள்ளை ஏற்றிட்டு போகிற வண்டியாக என்ன இருந்தாலும் இதை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஆள் அவ்வளோ பேர் உட்காந்துக்கலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் லைவாக பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏசி, பவர் ஸ்டீரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும். டீசலில் மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்
மைலேஜ் 14 கிலோமீட்டர் வரை எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம். ப்ரூஃப் ஏசி எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. எல்லா வீலுமே அலாயில் வந்து வந்துடும். என்னன்னா 4 டயருமே ஒரு 80% இருக்கும்.
4 வீலுமே அலாயில் வந்துடும். 80% இருக்குது. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எந்த ஒரு வேலையுமே பார்க்கண்டாம். நீங்கள் அப்படியே ஆயில் சேஞ்ச் பண்ணி அப்படியே ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்குது.
ஓகே,
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம்லாம் 3.5 3.40ம்பாங்க. நம்ம இது 2,98,000 ரூபா தான் கேட்குறோம்.
வெறும் 2,98,000 மட்டும்.
ஆமாம், நேரில் வாங்க, ரேட்டு முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி தரோம்.
அதுவும் நெகோசியபிள் இருக்கு. ஓகே, நான் 2009 29 வரைக்கும், 29 டிசம்பர் வரைக்கும், செப்டம்பர் வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்கு.
செப்டம்பர் வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. டீலரே பார்த்துட்டு இருந்தா இன்னைக்கு ஒரு சூப்பர் அப்டேட் நினைக்கிறேன். ஸோ டீலர் யாராவது இருந்தால் கூட ட்ரை பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமருக்கு கொடுக்க அண்ணா கஸ்டமருக்கு கொடுத்துறோம் சரிங்களா?
கஸ்டமருக்கே கொடுக்கும். ஆமாம்,
நேரில் விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக கஸ்டமருக்கு ஒரு சூப்பரான வண்டி. நேரில் விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.